உற்சாகம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானுக்கு முதல் படை வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானுக்கு மிக பெரும் பேரும் சிறப்பும் இருக்குங்க. அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடிக்கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த படை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் கோவிலை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே ஆச்சரியமான தகவல்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போயிருக்கீங்களா? அல்லது அறுபடை வீட்டுகளுக்கு நான் இந்த கோவிலுக்கு போனதே இல்லை, ஆனால் இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கமெண்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான இந்த முருகன் கோவிலுக்கு நான் போயிருக்கேன், இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மற்ற நேயர்களுக்கும் அந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். திருப்பரங்குன்றம் கோவிலை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது கீழே கமெண்ட் பாக்ஸில் சரவண பவ முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? எந்த கடவுளை வழிபாடு செய்தால் இப்போ நல்லது, உங்களுடைய ஜாதகத்தின்படி என்ன மாதிரியான பரிகாரங்களை இப்போ செய்யணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இங்கு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நமக்கு காட்சி கொடுக்குறாரு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீட்டில் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலம் அப்படிங்கிறது மிக பெரும் சிறப்புங்க. அறுபடை வீட்டு முருகப்பெருமான் கோவிலில் இந்த கோவில் அளவில் ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இமயமலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திரு ஞான சம்பந்தர் பெருமாள் ஆகியோர் இந்த ஊருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிகவும் பழமையான இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிக பெரும் பேரை பெற்றுக் கொடுத்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால புலவரான நக்கீரர் இந்த தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தன்னுடைய குறை நீக்கி கொண்ட தலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இந்த திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சமீபத்தில் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த திருத்தலத்துக்கு இலக்கியத்தில் தன்பரங்குன்று, தென்பரங்குன்று, பரங்குன்று, பரங்கிகிரி, திருப்பரங்கிரி, மேலும் பரமசினம், சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை அப்படின்னு நிறைய பேர் வச்சு சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு பழமையான கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த கோவிலுக்கு நிறைய பெயர் இருக்குங்க. அது காலப்போக்கில் மருவி மருவி இந்த கோவில் இப்போது இந்த பெயரை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நாம் இப்போது திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம் அப்படின்னு சொன்னால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் அப்படின்னு சொன்னால் மலை, திரு என்று சொன்னால் அதனுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய அடைமொழியாக திருப்பரங்குன்றம் அப்படின்னு இந்த கோவிலுக்கு பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு வகையான விளக்கமும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் இப்போ இருக்கக்கூடிய கோவிலுக்கு பின்புறத்தில் இருந்தது அப்படின்னும், அதற்கு தென்பரங்குன்றம் குடைவரை கோயிலே பிரதானமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் சேதமடைந்ததால தான் கோவிலை மறுபக்கத்துக்கு மாற்றி அமைத்தாங்களாம். அப்படி மாற்றி முருகப்பெருமான வடக்கு திசை நோக்கி திருப்பி அமைத்திருக்கிறாங்க. எனவே திருப்பிய பரங்குன்றம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும், இந்த ஊர் அப்படி மருவிதான் இப்போ திருப்பரங்குன்றம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. அருணகிரிநாதரால திருப்புகழ்ல தேவர் பன்னிரு தொழு திருப்பரங்குன்றை பெருமாளே என்று பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் இன்னும் என்னெல்லாம் சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் நின்ற கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி இருப்பாருங்க. இவருக்கு பின்புறத்தில் நந்தி நின்ற நிலையில் இருப்பார். அம்பிகை இல்லை. அருகில சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோடு தெற்கு திசை நோக்கி நின்று காட்சி கொடுப்பார். ஆனால் மயில் வாகனம் இல்லை. அவருக்கு வலது புறத்தில் நடராசர் அருள்பாலிக்கிறார். இவருடைய வலது மேற்பகுதியில் பஞ்சமுக விநாயகர் காட்சி கொடுப்பார். பஞ்சமுக விநாயகரை சுற்றிலும் மேலும் 8 விநாயகர் காட்சி கொடுப்பாங்க. என் திசையை குறிக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த விநாயகர்கள் இருப்பதாகவும் சொல்லுவாங்க. இந்த கோவில் தொல்பொருள் ஆய்வுத்துறையினருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கோவிலில் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்களேன்னு கேட்டால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. திருப்பரங்குன்றம் லிங்க வடிவமாக காட்சியளிக்கக்கூடிய அருட்செறிந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலையில் இந்த திருப்பரங்குன்றத்தில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுக பெருமான் தவம் இருந்தாராம். இந்த குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுறதால சிவபெருமானே குன்றின் உருவில் இங்கே காட்சி கொடுக்கிறதாகவும் எல்லோராலும் வணங்கப்பட்டு வராங்க. குன்றமானது சிவலிங்க வடிவில் காணப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த மலையினுடைய உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 190 மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டோம் அப்படின்னா தொழுவருடைய வினையெல்லாம் நீங்கி போகும், எப்படிப்பட்ட வினையாக இருந்தாலும் தீர்ந்து போகும் அப்படின்னு திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியிருக்காரு. குரு பக்தி இன்றி ஞானம் பெற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன்னுடைய தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தாராம். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திர உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்டாராம். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாது எனவும் அது பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இதனால் முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தின அதன் உட்பொருளை பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் இந்த உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்து விட்டபடியால் இந்த குன்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் இந்த திருப்பரங்குன்றத்துக்கு வந்து தவம் செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமானே வந்து தவம் செய்த இடம் அப்படின்னு இந்த திருப்பரங்குன்றம் மலையை சொல்லுவாங்க. சரி, கடைசியில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கே காட்சி தந்து அருளினாங்களாம். அவர்கள் இங்கு பரங்கிநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவுடை நாயகி என்று சொல்லப்படக்கூடிய பெயரை பெற்றாங்களாம். அவர்களுடைய ஆலயம் இன்னைக்கும் இந்த திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிற பெயரில் வழங்கி வருது. எனவே திருப்பரங்குன்றம் செல்லக்கூடிய பக்தர்கள் முதல்ல சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகே முருகனுடைய ஆலயத்திற்கு போகணும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்து வருது. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் இங்கே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் தைப்பூசத்தன்னைக்கு சிவபெருமானையும் முருக கடவுளையும் வழிபடுறவங்க இஷ்ட சிந்தனைகளை பெறுவாங்களாம். அதே போல் திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா 10 நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. முருகப்பெருமான் அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவருடைய சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பது தான். அந்த வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவரை மயிலும் சேவலுமாக, மயிலை வாகனமாக, சேவலை கொடியாக மாற்றி ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்கள் துயர்கலையை பெற்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன்னுடைய மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினாராம். முருகன் தெய்வானையை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் இங்கே முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்த்த சூரிய சந்திரர்கள் ரத்தன தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வானையை தாரை வார்த்து கொடுக்க, முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலம் தான் இந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஒரு புராண பெயரை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சரி, இது மட்டும் இல்லாமல் இதனுடைய அமைவிடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சிறப்புற்று விளங்கக்கூடிய மதுரை மாநகரில், இந்த மாநகரில் இருந்து தென்மேற்கில் தேசிய நெடுஞ்சாலை வழியில் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தான் திருப்பரங்குன்றம் எனும் இந்த திவ்ய தலம். ரயில் வழியாகவும் போகலாம். இங்கே நம்ம போனோம் அப்படின்னா மதுரையில் இருந்து இந்த தலத்துக்கு ஏராளமான நகர பேருந்துகள் போகுது. அந்த வழியாகவும் நம்ம போகலாம். இப்படி திருப்பரங்குன்றத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கும் போயிட்டு வந்தோம் அப்படின்னா போதும், நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் பேரை பெறுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்களா அல்லது அறுபடை வீடுகளுக்கும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பரங்குன்றம் கோவிலை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.